புனித எலியா தூரியஸ் 6ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனிதர். புனித எலியா தூரியஸ் 6ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனிதர். இவர் இயேசுவின் ஏழ்மையை பின்பற்றி எளிமையாய் வாழ்ந்த இறை மனிதர். புனித எலியா தூரியஸ் 6ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மனிதர். இவர் இயேசுவின் ஏழ்மை பின்பற்றி எளிமையாய் வாழ்ந்த இறை மனிதர். நேர்மையும் உழைப்பும் இவரை உயர்த்திய படிக்கற்கள். நேர்மையும் உழைப்பும் இவரை உயர்த்திய படிக்கற்கள். இவரை இயக்கியது இறை மகனின் இறை சொற்கள். தன் நற்செயல்கள் மூலம் இவர் புதுமையும் செய்தார். இவர் தம் நற்செயல்கள் மூலம் இவர் புதுமையும் செய்தார். தான் செய்த புதுமை மூலம் பெரும் புகழும் எய்தார். இவர் புனித மார்க்கு இல்ல துறவி. இவர் புனித மார்க்கு இல்ல துறவி. பல வல்ல செயல்கள் செய்யும் இவர் இறைவனின் கருவி. சில நாட்களில் மார்க்கு துறவு இல்ல தலைமையை ஏற்றார். சில நாட்களில் மார்க்கு இல்ல துறவு இல்ல தலைமையை ஏற்றார். தன் துறவற வாழ்வுக்கு பெருமையும் சேர்த்தார். பின் அவர் அவ்வில்ல துறவிகளுக்கு இறை வழி காட்டினார். பின் அவர் அவ்வில்ல துறவிகளுக்கு இறை வழி காட்டினார். அவர்கள் இதயத்தில் இறை ஒளியையும் ஏற்றினார். எலியா தூரியசின் செபத்தால் தீய ஆவியால் துன்புற்ற சிறுவன் நலம் பெற்றான். எலியா தூரியசின் ஜெபத்தால் தீய ஆவியால் துன்புற்ற சிறுவன் நலம் பெற்றான். இத்தூய துறவியால் அருச்சிறுவனும் தீய ஆவியை எதிர்க்கும் வரம் பெற்றான். இத்துறவி தன் தவறுகளுக்காக தவமிருந்து ஜெபிப்பது வழக்கம். இத்துறவி தன் தவறுகளுக்காக தவம் இருந்து ஜெபிப்பது வழக்கம். இது ஒன்றே போதும் இத்துறவி வாழ்ந்த தூய வாழ்விற்கு விளக்கம். பின்னும் அவர் திருத்தந்தை பெரிய கிரகோரியாருக்கு உதவியாளராக செயல்பட்டார். பின்னும் அவர் திருத்தந்தை பெரிய கிரகோரியாருக்கு உதவியாளராக செயல்பட்டார். இத்தூய துறவி இதன் மூலமும் புகழ் பெற்றார். ஜெபமே புனித எலியா தூரியாசின் உயிர் மூச்சு. ஜெபமே புனித எலியா தூரியசின் உயிர் மூச்சு. அவரிடம் அதற்கில்லை மறுபேச்சு. பின்னர் அவர் மார்க்கு துறவரமட பொறுப்பையும் துறந்தார். பின்னர் அவர் மார்க்கு துறவர மட பொறுப்பையும் துறந்தார். இன்னும் சொல்லப்போனால் அவர் தூய ஆவியின் நெருப்பில் மேல்தான் நடந்தார்.
இவரை இருகரம் குவித்து அழைத்தது ரோமையில் உள்ள புனித ஆண்ட்ரூ துறவு மடம். இவரை இருகரம் குவித்து அழைத்தது ரோமையில் உள்ள புனித ஆண்ட்ரூ துறவு மடம். புனித ஆண்ட்ரூ துறவு மடமும் இத்துறவிக்கு உறவு மடம். இவருக்கு இடறல் வராமல் வழிநடத்தியது கிறிஸ்துவின் பாதை. இவருக்கு இடறல் வராமல் வழிநடத்தியது கிறிஸ்துவின் பாதை. கிறிஸ்துவின் வழியிலேதான் நடந்தார் இந்த கிறிஸ்தவ மேதை. இவருக்கு இடறல் வராமல் வழி நடத்தியது கிறிஸ்துவின் பாதை. கிறிஸ்துவின் வழியிலேதான் நடந்தார் இந்த கிறிஸ்தவ மேதை. புனித எலியா தூரியஸ் கிபி 585இல் தன் வாழ்வில் பயணத்தை முடித்தார். புனித எலியா தூரியஸ் கிபி 585இல் தன் வாழ்க்கை பயணத்தை முடித்தார். புனிதமான வழி சென்று புனிதர்கள் இடத்தையும் பிடித்தார். புனித எலியா தூரியஸ் கிபி 585இல் தன் வாழ்க்கை பயணத்தை முடித்தார். புனிதமான வழி சென்று புனிதர்கள் இடத்தையும் பிடித்தார்.